நம்மில் அதிகமானோர் முகத்திற்கு மட்டுமே அழகு சாதன பொருட்களை பாவித்து அழகு பார்ப்பார்கள். ஆனால் அவர்கள் கைகளையோ கால்களையோ பார்த்து பராமரிப்பதில்லை. அதனால் அவர்கள் என்னதான் செய்து வயதை மறைக்க முயன்றாலும் அழகுபடுத்தினாலும் அவர்களது கை மற்றும் கால்களின் சுருக்கத்தினால் வயதை வெளிக்காட்டுகிறது. இதனால் தான் நாம் முகத்தை பராமரிப்பது போலவே கை மற்றும் கால்களையும் பராமரிக்க வேண்டும். அவ்வாறென்றால் நாம் இன்று கைகால்களை இளமையாக வைத்திருக்க வீட்டிலே உள்ள பொருட்களால் செலவின்றி ஒரு இலகுவான இயற்கையான கிரீம் செய்முறையை பார்ப்போம். அதற்கு தேவையான பொருட்கள்: கைகளை கழுவிய பின்னர் உங்களுக்கு நன்றாக மாற்றத்தை கண்டுகொள்ள முடியும். கைகளை சவர்க்காரம் இடாமல் கழுவினால் மிகவும் நல்லது. எனவே நண்பர்களே, நீங்களும் இந்த க்ரீமை வீட்டிலே தயார் பண்ணி யூஸ் பண்ணுங்கள், பண்ணி பயனை அடையுங்கள். எனவே எனது வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் எனது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லோருடனும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை பார்த்து எல்லோருக்கும் மிகவும் நன்றி.